வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். நீ எல்லாம் ஒரு மனுஷனா என மாதவரம் தொகுதி பொறுப்பாளர்களுக்கான அறிமுக வாழ்த்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் பணி ஆலோசனைக்கான அண்ணா திமுக கூட்டத்தில் O P S முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் மாதவரம் மூர்த்தி ரவுண்டு கட்டி விளாசினார். சென்னை மாதவரம் சட்டசபை தொகுதியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருமான வி மூர்த்தி தலைமையில் கட்சியில் புதிதாக பொறுப்பு ஏற்றவர்களுக்கு சால்வை அணிவித்து அறிமுகம் செய்யும் கூட்டமும், அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தல் பணிக்கான ஆலோசனை கூட்டமும் இன்று காலை மாதவரத்தில் நடந்தது. அதில் மாதவரம் தொகுதிக்குட்பட்ட மாதவரம் மண்டலம், புழல், சோழவரம், வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சிக்குட்பட்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுகவின் மாவட்ட அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, விவசாய அணி, மகளிர் அணி, பேரவை உள்ளிட்ட அனைத்து பிரிவிலும் புதிதாக பொறுப்புகள் ஏற்றவர்கள் உட்பட ஏற்கனவே பொறுப்புகளில் உள்ளவர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மாதவரம் மூர்த்தி உட்பட முக்கிய நிர்வாகிகள் தங்களின் பொறுப்பு மற்றும் அதற்கான கட்சி பணிகளை எப்படி செயல்படுத்தி வருகிறோம், அதேபோல் புதியவர்கள் எப்படி செயல்பட வேண்டும், மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் மாதவரம் தொகுதியில் அதிமுகவின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பது குறித்த தங்களது அனுபவங்களையும் ஆலோசனைகளையும் தெரிவித்தனர். மாவட்ட செயலாளர் மூர்த்தி அவர்கள் புதிதாக பொறுப்பேற்றவர்கள் மட்டுமின்றி ஏற்கனவே பொறுப்பில் உள்ள அனைவருக்கும் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் அவர்களுடன் குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டு அவர்களை உற்சாகப்படுத்தினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் வி மூர்த்தியுடன் துணை செயலாளர்கள் ஜேம்ஸ் விக்னேஸ்வரன், கே இந்திரா, மாவட்ட அவைத்தலைவர் திருவொற்றியூர் ராஜேந்திரன், மாவட்ட பொருளாளர் வெங்கடாஜலபதி, மாதவரம் மேற்கு பகுதி செயலாளர் டி வேலாயுதம், கிழக்கு பகுதி செயலாளர் எம் கண்ணதாசன், அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் புழல் ஜி கே இன்பராஜ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் பாடியநல்லூர் எஸ் மனோகரன், மு சுந்தர், அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எம் தமிழரசன், புழல் ஒன்றிய செயலாளர் ஆர் சுப்பிரமணி, சோழவரம் ஒன்றிய செயலாளர் பி கார்மேகம், வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் ஜி வி செந்தில்குமார், செங்குன்றம் நகர செயலாளர் டி ரமேஷ், மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளின் கவுன்சிலர்கள் மற்றும் அனைத்து அணி நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மூர்த்தி பேசும்போது, பத்தாண்டாக இந்த மாதவரம் தொகுதியின் எம்எல்ஏவாக இருப்பவரால் மக்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் கிடைக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக மக்கள் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கின்றனர். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுகவின் வெற்றியும் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதல்வராவதும் நிச்சயம் என்று பேசினார்.
இன்னைக்கு மாதவரம் தொகுதியை நீங்க எடுத்தீங்கன்னா அஞ்சு வருட காலம் இங்கே நான் வந்து சட்டமன்ற உறுப்பினரா நாம் எல்லாம் உழைச்சி வந்ததுனால இந்த ஐந்து வருட காலத்துல இந்த மாதவரம் தொகுதியை ரொம்ப அழகா வச்சிருந்தோம். எல்லா சாலைகளும் தார் சாலையாக இங்கே காட்சியளித்தது. அதே போல தெருவிளக்கு அழகா போட்டு கொடுத்தோம், பட்டா வாங்கி கொடுத்தோம், அந்தந்த கிராமத்துங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்தோம். இப்படிலாம் அந்த பணியை செய்தோம். அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட அந்த கறவை மாடு, ஆடு, அதே போன்று மிக்சி, கிரைண்டர், மாணவர்களுக்கு லேப்டாப், அந்த சீருடை அத்தனையும் நம்ம கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தோம். அந்த ஐந்து வருட காலத்துல அம்மா வந்து ஒவ்வொரு அதாவது மாசம் ஃபுல்லா மக்களை பார்த்துட்டு தான் இருக்கணும். ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை கொடுத்துட்டே இருப்பாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அந்த திட்டத்துல கலந்துக்கணும். அங்க பள்ளிக்கூடத்துல போனோம்னா லேப்டாப் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும், சைக்கிள் கொடுக்குற நிகழ்ச்சியில கலந்துக்கணும். இது போல அத்தனை நிகழ்ச்சியும் இங்கே செம்மையாக செய்தார்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள். நாம அதில் கலந்துக்கணும். இப்படிலாம் அந்த மாதவரம் தொகுதி சிறப்பான ஒரு தொகுதியாக மக்களுடைய தேவைகளை உணர்ந்து, அவருடைய அடிப்படை தேவைகளை உணர்ந்து நாம் பணி செய்த காலம் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. அதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்ன வரை பத்து வருட காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருக்கிறார். மக்களாவது அவரை பார்த்திருப்பாங்களா? பார்க்கல. சரி, கடந்த ஐந்து வருடம் தான் எதிர்கட்சின்னு பார்த்தோம்னா இப்ப திமுகவுடைய ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், ஒரு மாவட்ட செயலாளர், அப்படி இருக்கின்ற அந்த இது சட்டமன்ற உறுப்பினர் இன்று மாதவரம் தொகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய புழல் ஒன்றியம், சோழவரம் ஒன்றியம், வில்லிவாக்கம் ஒன்றியம், செங்குன்ற பேரூராட்சி, மாதவரம் மாநகராட்சி, அந்த ரெண்டு பகுதி, இத்தனை பகுதியும் இன்னைக்கு படுமோசமா காட்சியளிக்குது. எந்த சாலையும் சரியில்லை. இன்று தரங்கெட்ட சாலையாகத்தான் இன்று மாதவரம் அந்த அந்த தொகுதிக்குள்ளே காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த வசிக்கின்ற மக்களுக்கு ஏதாவது அடிப்படை நன்மைகள் செய்திருக்கிறாங்கன்னா இதுவரையிலும் செய்யல.
அடிப்படை என்ன செய்தாங்க? நாம கொடுத்து வந்த அந்த தாலிக்கு தங்கத்தை நிறுத்துனாங்க, அந்த அந்த கறவை மாடு நிறுத்துனாங்க, மிஷின் நிறுத்துனாங்க, லேப்டாப் நிறுத்துனாங்க, அத்தனை திட்டத்தையும் நிறுத்தினாங்களே தவிர அவங்க என்ன மக்களுக்கு சொல்லும்படியாக சொல்லும்படியான திட்டத்தை அவங்க என்ன கொடுத்துட்டாங்க? யாராவது சொல்ல முடியுமா? இல்ல திமுகவை சேர்ந்த கூட வந்து எதிர மேல போட்டோம், நாங்க இந்த திட்டத்தை நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டோம். இப்படி அண்மையில் வந்து பட்டா தரேன்னு சொல்லி ஒரு நாடகம் ஆடினாங்க. அது எது? கடந்த முறை நாம் கொடுத்த பட்டாவை அந்த அடங்கல்ல ஏத்தாம இப்ப ஏத்தி அதை கம்ப்யூட்டர் பட்டாவா தந்தாங்க. ஆனா புதிய பட்டா தரல, புதிய பட்டா தரல. இப்படி நாடகம் ஆடுறதுதான். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு சொன்னாங்க வாக்குறுதியா. அப்படி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு எத்தனை மாசம் கழிச்சு கொடுத்தாங்க? இருபத்தி மூணு மாசம், இருபத்தி மூணு அவங்க ஆட்சிக்கு வந்து இருபத்தி மூணு மாசம் கழிச்சு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு அது முழுமையா தரல, நாங்க தகுதி அடிப்படையில் தான் தருவோம்னு சொன்னாங்க. இப்போ தேர்தல் வந்து இன்னும் ரெண்டு மூணு மாசம் தேர்தல் வரப்போகுது. இப்ப கணக்கெடுக்கிறாங்க வீடு வீடா, விடுபட்ட அந்த பெண்களுக்கு நாங்கள் தரப்படும் உரிமை தொகை தரப்படும்னு அவங்க எடுக்கிறாங்க. நாங்க பத்து லட்சம் பேருக்கு அதிகப்படுத்தப்பட்டோம். எதற்காக? தேர்தல் வருகிறது என்பதற்காக. தேர்தல் வருகிறது என்பதற்காக இப்ப தராங்க. ஐந்து வருடம் தராம இந்த மூணு நாலு மாசம் கொடுத்து அந்த வாக்கு, அதாவது அவங்களுடைய ஓட்டுகளை இவங்க வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. தமிழக மக்கள் ஒன்றும் ஏமாந்தவங்க இல்லை. என்று திமுக ஆட்சியில மோசமான ஒரு நிலை, மோசமான ஒரு நிலை. இன்று பதினோரு பத்து வருட காலமாக இந்த சட்டமன்ற உறுப்பினர்களால் மாதவரம் தொகுதி என்பது பின்தள்ளப்பட்டிருக்கிறது. இதை எதுக்கு நான் உங்களோட சொல்றேன்னா, இங்க வந்துக்கிற அத்தனை பேரும் அருமையான அருமையான ஒரு தேர்தல் பணி செய்யக்கூடிய செயல் வீரர்கள் தான் இங்க அமர்ந்து இருக்கு. செயல் வீரர்கள் தான் இங்க அமர்ந்து இருக்கு. அதனாலதான் நான் பேசுறோம். உங்களால முடியும், உங்களால முடியும். நான் பேசுறத, நான் பேசுற பேச்சே மக்களால் எடுத்து சொல்ல உங்களால முடியும். அதை முடியும் என்பதற்காகத்தான் நான் உங்கள் மத்தியில் சொல்லிக்கிறேன். இதையெல்லாம் நீங்க மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லணும். இது இது இந்த ஆட்சியில நடந்திருக்குது. இந்த ஆட்சியாளர் அவங்க கொடுமை அனுபவித்துட்டு வரோம். மக்கள் வந்து விலைவாசி உயர்வு, இப்படியெல்லாம் பல பல வகைகள் தொந்தரவு. இதெல்லாம் நீங்க எடுத்து பேசணும். எடுத்து பேசினால் மட்டும்தான் நாம் நினைப்பது நடக்கும். இன்று தமிழக மக்கள், ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு பேசுகிற பேச்சு என்ன தெரியுமா? இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசு இருக்கக்கூடாது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆள வேண்டும். அதிலும் ஆனால் எடப்பாடி தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள்.
அப்படி ஒரு பேச்சு அத்தனை பேர் மத்தியில் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் எப்போது பேசுகின்றார்களோ, இந்த அரசுக்கு எப்போது எதிர்ப்பாக பேசுகின்றார்களோ அது நடக்கும். அண்ணன் எடப்பாடி அண்ணா முதலமைச்சர் ஆவது என்பது உறுதி, மக்களால் உருவா உருவாக்கப்படுவது என்பது உறுதி. இன்னைக்கு வந்து அதிமுக வந்து பிளவுபட்டிருக்குது, அதிமுக பிளவுபட்டிருக்குது, O P S வந்து இப்படி போர்க்கொடி தூக்குறாரு, செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்குறாரு, அவன் பேசலாம். இங்க இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும் O P S என்ன போர்க்கொடி தூக்க முடியும், O P S என்ன சக்தி இருக்குது, இன்னைக்கு என்ன சக்தி இருக்குது. நம்ம நம்ம தொகுதியை எடுத்துங்க, நம்மளுடைய பகுதியை எடுத்துங்க, O P S என்ன, யாரு இருக்கிறாங்க இங்க நிர்வாகிங்க, யாரு அவருக்கு நிர்வாகி இருக்கிறாங்க? இன்னைக்கு பேசுறாரு மாண்புமிகு அம்மா அவர்களால் இரண்டு முறை முதலமைச்சராக உருவாக்கப்பட்ட அந்த ஓ பன்னீர்செல்வம் இன்னைக்கு திமுக தான் ஆட்சிக்கு வந்து பேசுறாரு. இவரா ஒரு திமுக ஒரு விசுவாசி, இவர் திமுக அவர் வந்து நம்மளுடைய கட்சி சேர்க்கணும், எப்படி சேர்க்க முடியும்? திமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்லிட்டு பேசுற அது ஒரு பேச எப்படி அண்ணா திமுக சேர்க்க முடியும்? சொல்லுங்க போல. ரெண்டு முறை முதலமைச்சர், எம்எல்ஏ இல்ல, அமைச்சர் இல்ல, முதலமைச்சர் ரெண்டு முறை இருந்துக்கிறாரு. அந்த ஓ ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரா இருந்தவர் சார் வாய முடிந்திருக்கணும், வாய முடிந்திருக்கலாம். திமுக தான் ஆட்சிக்கு வருமா? என்னையா நாய் நீ ஒரு மனுஷனே, மனுஷனா நீ? நேற்று பேசுற செங்கோட்டை, செங்கோட்டைய அதாவது எங்களுக்கு நிர்வாகிகளா தெரியும், யாருக்குமே நன்மை செய்ய மாட்டாங்க.